நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. PTRஐ தட்டி தூக்கும் மோடி, தமிழகத்திலும் ஒரு ஏக்நாத் ஷிண்டேவா? PTR Modi சந்திப்பினுடைய பின்னணி என்ன? கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூத்த உறுப்பினரும் பத்திரிகையாளரும் இருக்கக்கூடிய மணி அவர்கள் பொறுத்த வரைக்கும் PTR மற்றும் மோடி சந்திப்பை பற்றி சில கருத்துக்கள் தெரிவித்திருக்கின்றார். அதையும் கேட்க போறீங்க. அதனை தாண்டி பத்திரிகையாளர் பாகி என்ற ஒருத்தர் வந்து PTR Modi சந்திப்பை தன்னுடைய பார்வையில் வேறுபட்டதாக பார்த்திருக்கின்றார். மொத்தத்தில் தமிழகத்தில் ஒரு ஏக்நாத் ஷிண்டே உருவாகிட்டாங்களா இல்லையா? ஏற்கனவே நம்ம செந்தில் பாலாஜின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் தான் கண்டிப்பாக ஏக்நாத் ஷிண்டேவாக உருவாக்க முடியும் என்று பாஜக நினைச்சது. ஆனால் செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் தலைமைக்கு விசுவாசமாக இருந்துட்டார். அதனால் அவரை வச்சுட்டு ஏக்நாத் ஷிண்டேவாக உருவாக்க முடியல பாஜகவால். இப்போ PTRஐ தட்டி தூக்கி அதன் மூலமாக தமிழகத்தில் ஒரு ஏக்நாத் ஷிண்டே உருவாக்க பார்க்குறாங்களா? நம்முடைய பத்திரிகையாளர் மணி அவர்கள் என்ன சொல்றாரு? அவர் சொல்ற விஷயங்களை ஆழமாக நாம் அலச போகின்றோங்க. நம்ம PTR அவர்கள் பாஜகவுக்கு போவாரா இல்லை திமுகவை ரெண்டா உடைப்பாரா? எல்லாவற்றையும் பேசுவோங்க. அதுக்கு முன்பாக PTR Modi சந்திப்பை பற்றி நம்முடைய பத்திரிகையாளர் மணி அவர்கள் என்ன சொல்றார் என்பதை பற்றி ஒரு நிமிடம் கேட்டுவாங்க. ஒருவேளை அது காப்பிரைட்டாக இருந்தா அதை உங்களுக்கு வீடியோவா தர முடியாது. இருந்தாலும் நம்ம பத்திரிகையாளர் மணி அவர்கள் என்ன சொன்னார் என்பதை பற்றியான விளக்கத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். முதல்ல இப்போ வீடியோவை பாருங்க.
அடுத்து தகுதியானவர் நம்முடைய PTR தான். அவர் வந்து இந்த மந்திரியாக இருந்த பீரியடில் கூட சீப்பாலாம் எதையுமே பிஹேவ் பண்ணதில்லை. கட்சியில் ஐடி விங்கில் இருந்தப்போ கூட, தலைவராக இருந்தப்போ கூட கீழ்த்தரமான காரியங்களெல்லாம் பண்ணலை. இன்றைக்கி என்னென்னமோ நடக்குதுல்ல அந்த கட்சியோட IT wing சார்பாக. இந்த கேவலமான காரியங்களெல்லாம் அவர் செய்ய மறுத்ததால் தான் அந்த பொறுப்பு அவரிடமிருந்து பறிக்கப்பட்டது. அவருக்கு பிறகு அந்த இடத்திற்கு வந்தவர்கள் மிக பிரமாதமாக அந்த காரியத்தை, அதாவது சேர்த்த வாரி மக்கள் மேலே அடிக்கிறது, கனக்கச்சிதமாக ஹிட்டிங் பிலோ the பெல்ட்னு எவ்வளோ கீழ்த்தரமாக இறங்கி நடக்க முடியுமோ அதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
கச்சிதமாக.
அதுக்கு பணத்தை பெரிய அளவில் செலவு பண்ணி இந்த கீழான காரியங்களை, சீப் ஒர்க்கை அவர் பெரிய மனுஷன் இல்லை, அதை செய்ய மறுத்துட்டார். அதனால தான் அவங்க அந்த பொறுப்புலேருந்து அவரை மாற்றிட்டு வேற ஒரு நபரை கொண்டு வந்தாங்க. PTR ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவுஜீவி, விஷயஞானம் உள்ளவர், இன்றைய காலகட்டத்தின் நவீன உலகின் தேவைகளை அறிந்த ஒரு சிறப்பான மனிதர். அவருடைய திறமை மேலே நமக்கு எந்த சந்தேகமும் கிடையாது. பட் என்ன ப்ராப்ளம்னா, ப்ராக்டிக்கல் பாலிடிக்ஸ்க்கு ஒத்து வராத சில விஷயங்கள் இருக்கின்றன. நிச்சயமாக மோடி அவர்கள் அவரோட இன்ட்ராக்ட் பண்ணுறாருன்னா ஸ்டஃப் இல்லாமல் ஒரு மனிதனோட அவங்க இன்ட்ராக்ட் பண்ண
இல்லை, வேறு யாருக்கும் அந்த ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டாங்களே அவங்களோட.
இல்லை. அதுக்கு ஒரு காரணம் ஒரு protocol minister.
Protocol minister.
See, Modi wants to convey some message to Stalin, not to PTR. நம்ம அதை அப்படி தான் புரிஞ்சுக்கணும். பர்சனலாக ஏதோ ஒரு மெசேஜை மோடி அவர்கள் PTR மூலமாக ஸ்டாலினுக்கு சொல்லியிருக்காரு. It is not for PTR. See, leader வந்து ஸ்டாலின் தாங்க. PTRக்கு எவ்வளோ திறமை இருந்தாலும் is only a minister. Stalin இல்லைன்னா PTR இல்லை, திமுக இல்லைன்னா PTR இல்லை, இல்லைங்களா? ஸோ PTR கிட்ட வந்து இதுக்கு கண்ணு காது மூக்கு வச்சு எல்லாம் பேசுறதுன்றதெல்லாம் வந்து அபத்தமானது. தமிழ்நாட்டில் ஷிண்டேக்கள் உருவாக மாட்டார்கள், அது வாய்ப்பே கிடையாது, கண்டிப்பாக கிடையாது. அப்படி உருவாக வாய்ப்பு இருந்த ஒருவர் சிறைக்கு போய்விட்டார், அதோடு நம்ம நிறுத்திக்கலாம். மற்றவங்க யாரும் இங்கெல்லாம் ஷிண்டே மாதிரிலாம் தமிழ்நாட்டில் ஷிண்டேக்களுக்கு வாய்ப்பே கிடையாது. பிடிஆர் கிட்ட மோடி அவர்கள், என்னுடைய கணிப்பு, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு ஏதோ ஒரு செய்தியை மெசேஜ் பிடிஆர் மூலமாக மோடி அவர்கள் அனுப்பியிருக்கிறார்.
பிடிஆரை பற்றி பெருமையாக சொல்லுகின்றார். என்ன சொல்றாரு? பி சிதம்பரத்துக்கு பிறகு நல்ல அறிவுள்ள ஒரு மினிஸ்டர் என்றால் தமிழகத்தில் இருந்து நிதித்துறையிலங்க நம்ம பிடிஆர் தான் அப்படின்னு சொல்றார். உண்மையாகவே வந்து தமிழகத்தில் எவனுக்கு தேவை இருக்குதோ அவனுக்கு நலத்திட்டம் போக வேண்டும். தமிழக மக்கள் கிட்டத்தட்ட 8.5 கோடி பேர் இருக்காங்கன்னா 8.5 கோடி பேருக்கும் இலவசத்தை கொடுக்கக்கூடாது. அதனால நிதி சுமை தான் அதிகரிக்கும். எவனுக்கு தேவை இருக்குதோ அவனுக்கு கொடுக்கணுமையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வந்தார் பாருங்க. அதுவே வந்து நிதியை பற்றி அவருக்கு நன்றாக தெரிகிறது, திறமையான ஆள் தான். அதனால பிடிஆரை பொறுத்த வரைக்கும் ப சிதம்பரம் அறிவாளியா இல்லையா என்பது பற்றி எனக்கு தெரியாது. ஆனால் பிடிஆரை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு தமிழக அரசியல் களமும் சரி நிதியும் பற்றி தெரிந்து கொண்ட நபர் தான். அவரை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டில் வேலை பார்த்தாரு, அவர் வேலை பார்த்த பேங்கெல்லாம் மூடி போட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் ஒருவரால் மட்டுமே பேங்கெல்லாம் மூடி போட்டாங்கன்னு நம்மளால் சொல்ல முடியாதுங்க. ஏன்னா அதில் பல்வேறுபட்ட காரணிகள் இருக்கலாம், பல்வேறுபட்ட நபர்கள் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம். ஆனால் ஒரு ஸ்டேட்டில் ஒரு தலைவருக்கு கீழே ஒரு ஃபைனான்ஸ் மினிஸ்டராக வேலை பார்க்கின்ற பொழுது அவர் சிறப்பாக தான் செய்தார், ஓரளவுக்கு பற்றாக்குறையை குறைத்தார் என்று சொல்லலாம். ஆனால் அவரை எதுக்குடா வந்து ஃபைனான்ஸில் இருந்து ஐடி துறைக்கு மாற்றுறாங்க அப்படின்னு நம்ம பத்திரிகையாளர் மணி அவர்கள் சொல்கிறாருன்னா, ஐடி விங்ஸில் வந்து யாரெல்லாம் எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறாங்களோ அவங்களையெல்லாம் கண்டபடி எந்த அளவுக்கு கீழ்த்தரமாக விமர்சிக்க முடியுமோ அந்த அளவுக்கு திமுக விமர்சனம் பண்ண சொல்லிச்சான். ஆனால் பிடிஆரை பொறுத்த வரைக்கும் பெரிய மனுஷன் இல்லையா, அதனால் அந்த ஐடி விங்ஸுடைய தலைவராக இருந்து கொண்டு என்னால் விமர்சிக்க முடியாது என்று சொல்லி போட்டாராம். கண்ணியமான குடும்பத்திலிருந்து வந்தார் இல்லையா, அதனால் விமர்சிக்க முடியாது என்று சொன்னதுனால நீலாம் சரிப்பட்டு வரமாட்ட அப்படின்னு சொல்லிவிட்டு அவரை ஃபைனான்ஸில் இருந்தும் ஐடி விங்ஸில் இருந்தும் அப்புறப்படுத்தி விட்டார்களாம் திமுகவில். ஸோ இப்போது நம்ம பிடிஆரை பொறுத்த வரைக்கும் நல்ல நாலேஜ் உள்ளவர். ஏன்னா மோடியை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு ஸ்டப் இல்லாத மனுஷனை கூப்பிட்டு அரசியல் செய்ய வேண்டும் என்ற எண்ணமெல்லாம் கிடையாது. நாலேஜ் உள்ளவர், அது இல்லாமல் அமைச்சர். அதனால தான் பிரதமர் அலுவலகத்தில் இருந்து நம்ம பிடிஆர் அவர்களுக்கு மெசேஜ் போய் மதுரையில் தங்கியிருந்த மோடி அவர்களை போய் பிடிஆர் சந்திக்கின்றார். ஆனால் பிடிஆர் அவர்களை பொறுத்த வரைக்கும் தான் ஏன் மோடியை சந்தித்தேன் என்று சொல்லுகின்ற போது என்ன சொல்றாருன்னு கேட்டிங்கன்னா, பிரதமரை பொறுத்த வரைக்கும் தமிழக அமைச்சரவையிலிருந்து யாராவது ஒருத்தர் வரவேற்கணும், இல்லை முதலமைச்சர் அவர்களாவது வரவேற்க வேண்டும். அவர் அரசாங்க விழாக்களில் இருப்பதனால நான் போய் முதலமைச்சர் சொல்லி மோடி அவர்களை சந்தித்தேன். இதெல்லாம் புரோட்டோகால், அதாவது மரபுப்படி தான் அவரை போய் சந்தித்தேன், இதில் எந்த விதமான அரசியலும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கடந்து விட்டார். ஆனால் பிடிஆர் சொல்லுகின்ற போது முதல்வரிடம் இருந்து எனக்கு கட்டளை வந்தது, அந்த கட்டளையை ஏற்றுத்தான் நான் போய் மோடி அவர்களை சந்தித்தேன் என்று சொல்றார். ஆனால் ஆக்சுவலாக அப்படி கிடையாது. பிரதமர் அலுவலகத்தில் இருந்து தான் நம்ம பிடிஆர் அவர்களுக்கு செய்தி போய் மோடி அவர்கள் உங்களை சந்திக்க போகின்றேன் என்று சொல்றாருங்க, வந்து சந்திக்கிறீங்களா அப்படின்னு பிரதமர் அலுவலகம் கேட்டுக்கொண்ட பிறகுதான் நம்ம பிடிஆர் அவர்கள் போயிட்டு மோடி அவர்களை சந்திக்கின்றார். அது நம்ம முதலமைச்சர்கிட்ட சொல்லிட்டு போய் தான் சந்திச்சிருப்பாரு, இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் மோடியை பொறுத்த வரைக்கும் நம்ம பிடிஆரை சந்திக்கிறாருன்னா என்ன அர்த்தம்? பிடிஆர் அமைச்சரவையின் மீது அதிருப்தியில் இருக்கிறாரு. ரெண்டாவது, திமுகவினுடைய கட்சி கொள்கையிலே வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு அதிருப்தி இருக்குது. தொடர்ச்சியாக வாரிசுகளை முன்னிறுத்துவது அவருக்கு பிடிக்காது. இங்கே அண்ணாமலை அவர்கள் சொன்ன விஷயத்தை உங்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டும். ஏன்னா பிடிஆரை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு 10 நிமிஷம் பேசிட்டாரு, அந்த ஆடியோ மட்டும் நான் ரிலீஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு கிடையாது. நம்ம பிடிஆரை பொறுத்த வரைக்கும் 1 மணி நேரத்துக்கு மேலாக பேசியிருக்கிறாரு. இது தேர்தல் நேரமாக இருப்பதனால ஒட்டுமொத்த ஆடியோவை நான் வெளியிட்டேன்னு வச்சுங்களேன், திமுகவில் பெரிய குழப்பம் வந்துடும். பிடிஆரும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனைக்கு உள்ளாவார். அதனால் ஒட்டுமொத்த ஆடியோவும் நான் ரிலீஸ் பண்ண போகிறதில்ல. தேர்தலுக்கு பிறகு பாருங்கள் அவருடைய ஆடியோவை நான் ரிலீஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ பிடிஆரை பொறுத்த வரைக்கும் திமுக கொள்கை மீதும் அதிருப்தியில் இருக்கிறாருங்க, அரசாங்கத்துடைய நடவடிக்கையிலும் மிக மிக அதிருப்தியில் இருக்கிறாருங்க. அதனால தான் பிரதமர் அலுவலகமானது பிடிஆர் அவர்களை மோப்பம் பிடிச்சி வாயா வந்து சந்தியா அப்படின்னு சொல்லிவிட்டு பிடிஆர் அவர்களை கூப்பிட்டு சந்தித்திருக்கின்றார்கள். முதலமைச்சரும் வந்து பார்த்தீங்கன்னா பிரதமர் அலுவலகமே கூப்பிடுது. அதுவும் பிடிஆரை பொறுத்த வரைக்கும் திராவிட கொள்கையை ஊர்னவர், அவர் எங்கே போப்பாருன்னு நினச்சிக்கிட்டு அனுமதி அளிச்சிருப்பாங்க. ஆனால் பிடிஆரை பொறுத்த வரைக்கும் பிரதமரை போய் சந்தித்து அங்கே என்ன பேசணும் என்பதை பற்றி பத்திரிகையாளர்கிட்ட சொல்லலை. ரெண்டாவது, தலைமை கிட்ட சொல்லியிருப்பாரா என்று நமக்கு தெரியல. ஆனால் நீங்கள் பார்த்த வீடியோவில் பத்திரிகையாளர் மணி அவர்கள் என்ன சொல்கிறாரு? பிடிஆர் அவர்களை சந்தித்திருப்பது பிடிஆருக்கு மெசேஜ் சொல்வதற்காக கிடையாது. நம்ம பிரதமர் மோடி அவர் பிடிஆர் மூலமாக ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு மெசேஜ் சொல்ல விரும்புகிறாரு அப்படின்னு பத்திரிகையாளர் மணி அவர்கள் சொல்லுவார். ஏன் அந்த மெசேஜ் அப்படின்னு பார்க்கும்போது, உங்கள் கட்சியிலேருந்து ஏக்நாத் ஷிண்டேவை உருவாக்க முடியாதுன்னு நீ நினச்சிக்காத. அப்படி இல்லைன்னு வச்சுங்களேன், உங்கள் அமைச்சரவையில் பேக் போனாக இருக்கக்கூடிய பாரம்பரியமாக உங்கள் இயக்கத்தில் இருக்கக்கூடியவங்க கூட எங்களுடன் தொடர்பில் இருக்காங்க. நாங்கள் எப்போ கூப்பிட்டாலும் அவங்க எங்கள் பின்னாடி வந்துடுவாங்க. திமுக பலமாக இருக்குதுன்னு நினச்சிக்காதீங்க. ஏன்னா மீண்டும் வெற்றி பெற்றால் திமுகவுக்கு எதிராக மிகப்பெரிய நடவடிக்கையில் இறங்குவேன் என்று மோடி அவர்கள் பேசினார். அதுலேயும் போதைப் பொருள் மூலமாக கொள்ளடிக்கப்பட்ட ஒட்டுமொத்த பணத்தையும் பிடுங்கி மக்களிடம் கொடுப்பேன், திமுக ஊழல் பண்ணி வச்சிருக்குது ஒட்டுமொத்தத்தையும் பிடுங்கி மக்களிடம் கொடுப்பேன், அதனால் இந்த மண்ணிலிருந்து திமுகவை நான் முற்றிலும் அகற்றுவேன் அப்படின்னு மோடி அவர்கள் சபதமிட்டார். ஸோ திமுகவை ஒன்றுமே பண்ண முடியாது, திமுகவை அழிக்க நினைத்தவர்கள் தான் அழிந்து விட்டார்கள் அப்படின்னு திமுகவில் நிறைய பேரும் விளக்கம் அளித்தார்கள். ஏன் முதலமைச்சர் ஐயா கூட சொன்னார். ஆனால் அப்படி கிடையாதுப்பா, உங்கள் கட்சியிலும் சரி உங்கள் ஆட்சியிலும் சரி அதிருப்தியில் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, அதில் பிடிஆரும் ஒருத்தர் இருக்கார், பார்க்குறியா கூப்பிட்டு பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு பிடிஆர் அவர்களை கூப்பிட்டு பேசியிருக்கிறாங்க. நாலேஜ் உள்ள பர்சன், அமைச்சராகவும் இருக்கிறாரு. புரோட்டோகால் படி வந்து நம்ம மோடி அவர்களை சந்திக்கலாம். இந்தியாவில் ரெண்டு அதிசயமான நிகழ்வுகள் நடந்திருக்குது. மோடி அவர்களை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சந்தித்திருக்கின்றார். அதற்கு அடுத்தது பிடிஆர் அவர்கள் தான் நம்ம இந்தியாவிலே ரெண்டாவது அமைச்சர் சந்தித்தது. பிரதமரை அமைச்சர்கள் பொறுத்த வரைக்கும் புரோட்டோகால் படி சந்திக்க மாட்டாங்க, முதலமைச்சர்கள் தான் போய் சந்திக்கணும். அப்படி இருக்கும் பொழுது நம்ம பிடிஆர் அவர்களை கூப்பிட்டு நம்ம பிரதமர் மோடி அவர்கள் சந்தித்திருக்கிறார் என்றால் நிச்சயமாக 2026 திமுக ஆட்சி முடிகின்ற பொழுது பிடிஆர் அவர்கள் பாஜகவில் இருப்பார் அப்படின்றது தான் பத்திரிகையாளர் மணியினுடைய கருத்து. பிடிஆரை பொறுத்த வரைக்கும் ஏக்நாத் ஷிண்டேவாக இருக்க வாய்ப்பே கிடையாது. தமிழகத்தில் ஏக்நாத் ஷிண்டேவாக ஒருத்தர் தான் இருந்தார், அவரும் சிறையில் இருக்கிறாரு. ஆனால் சிறையில் இருந்தாலும் கூட அவர் ஏக்நாத் ஷிண்டேவாக மாற விரும்பலை. அதே மாதிரி பிடிஆரும் வந்து பார்த்தீங்கன்னா ஏக்நாத் ஷிண்டே கிடையாது. ஆனால் பிடிஆர் மூலமாக ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு மெசேஜ் சொல்லியிருக்கின்றாரு, யாரை வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் நான் விருப்பப்பட்ட பாஜகவில் இணைத்துக் கொள்வேன், நீ எஃகு கோட்டை போட்டு வச்சிருக்க முடியாது, எந்த விதமான கேட்டும் போட்டும் தடுக்க முடியாது, அதனால் மோடி அரசிலே தனி என்ற ஒரு விஷயத்தை தான் பிடிஆர் மூலமாக நம்ம முதலமைச்சருக்கு தெரிவித்திருப்பதாக பத்திரிகையாளர் சொல்கிறாருங்க. அதனால் திமுக பலமாக இருக்குது அப்படின்னு யாரும் நினச்சிக்காதீங்க என்பதுதான் பத்திரிகையாளர் மணியினுடைய கருத்தாக இருக்கிறது. இதற்கிடையில் பாகி என்ற பத்திரிகையாளர் ஒன் இண்டியாவுக்கு கருத்து தெரிவித்திருக்கின்றார். அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, பிடிஆர் போயிட்டு பிரதமரை சந்தித்திருக்கின்றாரே என்ன விஷயம் அப்படின்னு சொல்லும் பொழுது, பிடிஆரை பொறுத்த வரைக்கும் திமுக விட்டுட்டு பாஜகவுக்கு போனாலும் போவார், ஆனால் திமுகவை உடைச்சி தனக்கென ஒரு அணியை உருவாக்குவார் ஏக்நாத் ஷிண்டே போன்று அப்படின்னு நம்ம மோடியும் பிடிஆரும் சந்தித்ததை வைத்து காது கண்ணெல்லாம் வச்சு பேசாதீங்க, அது தமிழகத்தில் சாத்தியம் கிடையாது. என்ன ஒன்று முதலமைச்சர்கிட்ட சொல்லிட்டு தான் நான் போய் சந்தித்தேன் என்று பிடிஆரே சொல்லிவிட்ட பிறகு திமுகவுக்குள்ள ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த மாதிரி விஷயங்களை பேசிட்டு இருக்காங்க. பிடிஆர் திராவிட பாரம்பரியத்திலிருந்து வந்தவர், அதுலேயும் திமுகவை நல்லபடியாக ஒரு 2 ஆண்டு காலம் தூக்கி நிறுத்தியவர் பிடிஆர். அந்த பிடிஆரை வந்து பார்த்தீங்கன்னா திமுக இழந்து விட ஆசைப்படாது.
அதாவது பிடிஆர் பேசின ஆடியோ வெளியாச்சு. வேற யாராக இருந்தாலும் சரி அவங்க கட்சியில் இருந்திருக்க மாட்டாங்க. பிடிஆருடைய பாரம்பரியத்தை பார்த்து, பிடிஆருடைய நாலேஜை பார்த்து திமுக அவரை வச்சிட்டு இருக்குது. வேற ஒரு துறை கொடுத்து கட்சி விட்டு தூக்கலனா கூட அமைச்சரவையை விட்டே தூக்கியிருப்பாங்க. இன்னைக்கு திமுக அமைச்சரவையில் இடம் பெறுவதற்கு நிறைய பேர் போட்டி போட்டுட்டு இருக்காங்க. கட்சிக்காக கட்சி எப்படி இருக்க வேண்டும் என நினைத்து செயல்படக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் பிடிஆரை பொறுத்த வரைக்கும் நாலேஜ் உள்ள பர்சனாக இருக்கலாம், ஆனால் நடைமுறை அரசியல்வாதியாக அவர் கிடையாது. அதாவது பொருளாதார கொள்கை தெரியலாம், ஆனால் ஒரு அரசியல் கட்சியில் இருந்துக்கிட்டு ஒரு ஆட்சி நிர்வாகத்தில் இருந்துக்கிட்டு அவற்றையெல்லாம் நடைமுறைப்படுத்த முடியாது. அதனால் பிடிஆர் ஒத்து வர மாட்டார் என்று திமுக நினைக்கிறது. இருந்தாலும் அவர் திராவிட பாரம்பரியம் வந்திருப்பதனால அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்து கட்சியில் வச்சிருக்காங்க. இல்லைனா பிடிஆர் அவர்களை அமைச்சர் பதவியிலிருந்து தூக்கி போட்டு வேற ஒருத்தரை அமைச்சராக்கியிருப்பாங்க. பிடிஆர் அவர்களால் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு எதிராக ஒரு பெரிய அரசியல்லாம் செஞ்சிட முடியாது. பிடிஆரை பொறுத்த வரைக்கும் மாற்றுக் கட்சிக்கு போனாலும் போகலாம், ஆனால் ஏக்நாத் ஷிண்டேவாக மாற மாட்டார் என்று பாகியும் சொல்கிறாரு. அதை விட பாகி பத்திரிகையாளரை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, சாமியே பிடிஆர் எந்த கட்சிக்கும் போக மாட்டார், அவர் திமுக இல்லை என்றால் அரசியல் விட்டே போவார், அதுதான் நிதர்சனம். அதனால் பிரதமருடன் சந்தித்திருப்பது திமுகவுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லிவிட்டாங்க. மொத்தத்தில் பத்திரிகையாளர் மணியாக இருந்தாலும் சரி பாகியாக இருந்தாலும் சரி என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, பிடிஆர் கட்சிக்கு விசுவாசமாக இருக்கக்கூடிய நபர் தான், அவர் கட்சி விட்டு போக மாட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது, கட்சி விட்டே போனாலும் கூட அவர் ஏக்நாத் ஷிண்டே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. மூன்றாவது, திமுகவை அழிக்க முடியாது மட்டும் நினைக்காதீங்க, திமுகவை நாங்கள் நினச்சா அழிச்சிடுவோம் அப்படின்றத பிடிஆர் மூலமாக முதல்வருக்கு செய்தி சொல்லியிருப்பதாக நம்ம மணி அவர்கள் சொல்கிறாரு. ஸோ நிறைய வழக்குகளில் சிக்கி தவிக்கிறது திமுக. அடுத்தடுத்த விக்கெட்டுகளுக்கு மோடி அவர்களை கெச்சி போட்டு தட்டி தூக்குவேன் அப்படின்னு செய்தியை சொல்லியிருப்பதன் மூலமாக நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு திமுகவில் மாற்றம் வருமா, இல்லை 2026 மாற்றம் வருமா? என்னுடைய கருத்தாக ஒன்றே ஒன்று சொல்லட்டுமா? பாஜகவில் நிறைய பேர் இணைந்திருக்கின்றார்கள். மாநில தலைவர்களுடைய தலைமையில், தேசிய பாஜக தலைவருடைய தலைமையில் நிறைய பேர் இணைந்திருக்கிறாங்க. அப்படி கட்சியில் இணைந்தவங்க யாருமே வந்து மோடியை சந்தித்ததே கிடையாது. இப்போ நேரடியாக தமிழகத்தில் மோடி களத்தில் இறங்கியிருக்கிறாருன்னா திமுகவில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர போறான்றது மட்டும் எனக்கு நன்றாக தெரிகிறது. உங்கள் கருத்து என்னங்க? அரசியலை என்னை விட கூர்ந்து கவனிக்கிறீங்க, உங்கள் கருத்தையும் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.